ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்ல நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு வெறுத்துட்டு போனாங்கன்னா அவங்க நீங்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தேடி உங்கள் கூட வர்றதுக்கு நெருங்கி வர இந்த 5 ரகசியமான செயல்களை நீங்கள் செய்தாலே போதுங்க. கண்டிப்பாக அவங்க உங்களை நேசித்து உங்களை தேடி வருவாங்க. குறிப்பாக உண்மையாக அன்பு வச்சுருந்தா அந்த உறவுகள். இப்படி அந்த உறவுகள் உங்களை தேடி வரணும்னு உங்களுக்கு விருப்பம் இருக்கா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் வெறுப்புங்கிறது மனிதனுக்கு மனிதன் வேறுபட்டுருக்கு. ஏதோ ஒரு காரணங்களுக்காக ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு வெறுத்துட்டு போகும்போது மனசு என்னவோ கவலைக்குள்ள ஆக தான் செய்யுது. இது எல்லா மனிதர்களுக்கும் இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னே சொல்லுவேன். இப்படி வெறுத்துட்டு போன உடனே இவங்க பண்ணுற பெரிய தப்பு என்ன அப்படின்னா, வெறுத்த உறவுகள், அதாவது நேசித்த உறவுனா அந்த நினைவுகளை சுமந்துட்டு அவங்க மனசுக்குள்ளே அழுதுட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நிறைய வெறுத்துட்டு இருக்க தான் செய்யுது. இப்படி நல்லா நேசித்த உறவு வெறுத்துட்டு போச்சுன்னா அவங்க உங்களை தேடி நெருங்கி வரணும்னா இந்த 5 நிகழ்வுகளை, செயல்களை நீங்கள் செய்தாலே போதுங்க. இந்த 5 ரகசியங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலே உங்களை வெறுத்துட்டு போனவங்க உங்களை நெருங்கி வருவாங்க, நீங்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, வாழ்க்கையில வெறுப்பு எதனால வருது அப்படின்னா ஒரு சரியான புரிதல் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காம மனசுக்குள்ள நல்லா அன்பை வச்சிருப்பாங்க, ஆனா அதை வெளிப்படுத்த தெரியாது. அப்படிங்கும்போது அங்க வெறுப்பு வரதான் செய்யும். ஏன்னா ரெண்டு பேரும் ஏதாவது ஒன்று பேசிட்டே இருப்பாங்க. இன்னொன்று, அப்படி பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னா வாயின் வார்த்தைகளினால காயப்படுத்துவாங்க. இப்போ சொல்லுகிற அந்த சொல்லுக்கு உயிர் உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அதனால நம்ம பேசுகிற அந்த வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. வாயில எது வந்தாலும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அங்கே அவங்க ரெண்டுத்துக்குள்ளேயும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. நீங்கள் வாயின் வார்த்தைகளினால ஒரு ஆளுடைய மனசை சுக்கு நூறாக உடைச்சிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்கள் 1000 முறை போய் அங்கே மன்னிப்பு கேட்டாலும் அது பிரயோஜனம் இல்லாததாக தான் மாறி போகுது. கூடும் அளவும் வாயின் வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசலாம். அதே போல தான் இப்படி ஏதோ ஒரு ரீசன் சில உறவுகள் என்ன தெரியுமா செய்யும்? உங்க முன்னேற்றத்தை பார்த்து பொறாமப்பட்டு பேசாது, வெறுத்துட்டு போவாங்க, தாங்க முடியாது. இப்படியும் உறவுகள் இருக்கு. இப்படிப்பட்ட உறவுகள் எல்லாம் தேடி வர வைக்கணும். எப்படி அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்ககிட்ட நீங்க வந்து எனி டைம் வந்து அவங்களுக்கு அவைலபிளா இருந்துட்டு இருப்பீங்க. அவைலபிளா இருக்கும்போது என்ன ஆகும்? எப்பனாலும் பார்த்துக்கலாம், எப்பனாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அப்படிங்கும்போது அவங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும்? கம்மியாகும். நீங்க என்ன பண்றீங்க? அன்பா இருக்கிறேன் அன்பா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மணிக்கும் ஒரு கணக்குல பேசுறீங்க. பேசிட்டு அவங்க எப்பெல்லாம் உங்களை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்களோ அப்பெல்லாம் போய் என்ன செய்றீங்க? அவங்க முன்ன போய் நிற்கிறீங்க. அப்போ இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்குள்ள மதிப்பு அவங்க கம்மியா வேல்யூ பண்ணிடுவாங்க. எப்பனாலும் சும்மா தானே இருக்காங்க, எப்பனாலும் பார்த்துக்கலாம், எப்பனாலும் பேசிக்கலாம் அப்படின்ட்டு உங்க மதிப்பு உங்க அருமை அவங்களுக்கு தெரியாம போயிடுது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, எனி டைம் வந்து அவைலபிளாக அவங்களுக்கு இருக்காதுங்க அப்படின்னு சொல்லுவேன். இது மொதல் பாயிண்ட். நீங்கள் எனி டைம்னா அவைலபிளாக இருக்கும்போது உங்கள் மதிப்பு அவங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது பாருங்க, எனி டைம் வந்து நீங்கள் வந்து அவங்க வந்து பேசணும் அப்படிங்கும்போது உடனே போய் நிற்பீங்க தானே. இனி வந்து அப்படி நிற்காம உங்கள் வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. புரியுதா? உங்க வாழ்க்கையில நீங்க முழு கவனத்தை செலுத்தி அவங்க வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஃபேஸ் கொடுங்கன்னு சொல்லுவேன், இடம் கொடுங்க. நீங்க எப்பவுமே போய் நிற்கும் போது இவங்க தானே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. அப்ப எனி டைம் வந்து நீங்க அவங்களுக்கு என்னது இடம் கொடுக்காம அவங்க எங்க கூப்பிட்டாலும் போறது, என்னன்னாலும் பேசணும்னா உடனே போய் நிற்கிறது, இப்படிலாம் இல்லாம கொஞ்சம் உங்க மதிப்பு என்னன்னு சொல்லி உணர்றதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. உங்க மதிப்பை நீங்க முதல்ல உணர்ந்துக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா, அவங்க இல்லாமனாலும் நீங்க சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். கொஞ்சம் கொஞ்சம். அதுக்காக அறவே வந்து அவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் அவங்க மீது அன்பு இருக்கிற மாதிரி நீங்க காய்ச்சிக்குங்க. நீங்க அவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு அன்பு இருந்தாலும் அதை வெளிப்படுத்துறது கொஞ்சம் கம்மியாகவே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்வேன். அன்பா விசாரிங்க, அதுக்காக போய் ஒண்டிக்கிட்டு நிற்காதீங்க. கொஞ்சம் தூரமாகவே தள்ளி இருக்க பாருங்க. அப்படிங்கும்போது தான் உங்கள் மதிப்பு அவங்களுக்கு தெரியும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி அவங்க உணர்றாங்களோ அப்பமே அவங்களுக்கு ஒரு வித பயம் வர தொடங்கும்.
அதனால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். உங்கள் கவனத்தை முழுவதுமாக உங்கள் வாழ்க்கையில் செலுத்தி உங்கள் மதிப்பு மரியாதையை கூட்டுற அளவுக்கு விதமாக எப்படி நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம், இதுதான் உங்கள் டார்கெட்டாக இருக்கணும். எனி டைம் வந்து நீங்கள் அவைலபிளாக இருந்து அவங்கக்கிட்ட அலட்சியப்படுத்தப்படும் போது, நீங்கள் அலட்சியப்படுத்தப்படும் போது அங்கே உங்கள் சுயமரியாதை இழந்து போவீங்க. உங்கள் மதிப்பை நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வாங்க. அப்படிங்கும்போது தான் உங்கள் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு முதல்ல நீங்கள் உங்களை மதிக்க கற்றுக்குங்கன்னு சொல்லுவேன். சிலவங்க பண்ணுற வேலை என்ன தெரியுமா? அடுத்தவங்க என்னைய மதிக்கலை மதிக்கலை அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க மதிப்பு அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. முதல்ல உங்கள் மதிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்குங்கன்னு சொல்கிறேன். வெறுத்துட்டு போகிறாங்கல்ல, அவங்க நம்ம வீசி போட்டது, தூக்கி தூர போட்டது குப்பை இல்லை அப்படின்னு சொல்லி புரிய வைக்கணும். அது வைரம் அப்படின்னு சொல்லி தெரிய வைக்கணும். அது யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் தான் இருக்குது, அவங்க கையில் இல்லை. அதனால் உங்கள் தகுதியை நீங்கள் வளர்த்துக்குங்க. இந்த உலகத்தில் எத்தனையோ கற்றுக்க இருக்குது, அதில் உங்கள் முழு கவனத்தை செலுத்துங்கன்னு சொல்லுவேன். இவ்வளோ நாள் அவங்களுக்காக டைம் ஒதுக்குனீங்க, காலம் ஒதுக்குனீங்க, அவங்க பின்னால் சுற்றிட்டு இருந்தீங்க. இனி அப்படி இல்லாமல் உங்களுக்காக அந்த டைமையும் காலத்தையும் ஒதுக்குங்க. அது நல்ல வழியில் அந்த இதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். எனி டைம் வந்து அவங்க பின்னாலேயே சுற்றிட்டு வயசு எல்லாம் முடிஞ்ச பிறகு வாழணும்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. பார்த்தீங்கன்னா அங்கே வயசு காணாது, வயசெல்லாம் போயிருக்கும். இன்னைக்கு இருக்கிற இந்த நேரம் அடுத்த நாள் பார்க்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால அந்த இருக்கிற டைம், அந்த காலத்தை வேஸ்ட் பண்ணாமல் பிரயோஜனம் உள்ளதை ஆக்குங்க. இப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தி முன்னேறி வரும்போது அவங்களுக்கு அதை தெரியப்படுத்தணும். அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. தெரியும் போது ஆட்டோமேட்டிக்காகவே ஓ, இப்படி கீழ்த்தரத்தில் இருந்தவங்க நம்ம இல்லாமையும் அவங்க இவ்வளோ நிலைமைக்கு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களே யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கை தரத்தை ஊட்டி காணிக்கணும், உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வரணும். இப்படி நீங்கள் அழுதுட்டு இருக்கிறனாலேயோ இல்லைன்னா அவங்கள யோசிச்சுட்டு இருந்தனாலேயோ அவங்க நினைவுகளை சுமந்துட்டு இருக்கிறனாலேயோ எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. அதுக்கு நீங்கள் தான் ஸ்டெப் எடுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறும் போது அவங்க வேண்டான்னு சொல்லி தூக்கிட்டு போட்டுட்டு போனாங்க பாருங்க, வெறுத்துட்டு போனாங்க பாருங்க, அவங்களே உங்களை தேடி வருவாங்க. வேற எதுவுமே நீங்கள் பண்ணண்டாம். சிம்பிள் என்ன அப்படின்னா அவைலபிளாக இருக்காதீங்க. எனி டைம் வந்து போய் நின்று அன்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சாதீங்க.
உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் பிரயோஜனம் உள்ளதாக ஆக்குங்க. அவங்க முன்ன தகுதி தராதரத்தில் உயர்ந்த நிலைமைக்கு வாங்க. உங்களை நீங்களே மதியுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இவ்வளவு இருந்தாலே அந்த உறவு கண்டிப்பாக யோசிக்கும், எப்படி கீழே இருந்தவங்க இப்போ இவ்வளோ உயர்ந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி, யாரோட உதவியும் இல்லாமல் தனி ஆளாக வளர்ந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி பூரிப்பு அடைஞ்சிட்டு உங்ககிட்ட தேடி வருவாங்க, உங்ககிட்ட பேச வருவாங்க. ஓகேவா? அதனால வெறுத்தவங்க வெறுத்துட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி ஃபீல் பண்ணதை விட்டுட்டு அவங்கள தேடி வரணும்னா உங்கள் வாழ்க்கை முன்னேறணும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முன்னேறும். கண்டிப்பாக அவங்களே உங்களை தேடி வருவாங்க. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.